Hi, Madras High Court M H C exam conduct certificate பற்றி சில பேர் டவுட் கேட்டிருந்தாங்க. அது என்னன்னு பார்ப்போம். காண்டக்ட் சர்டிஃபிகேட்னா என்ன, எப்படி வாங்குறது, யார்கிட்ட வாங்குறதுன்னு சொல்லிட்டு. காண்டக்ட் certificate நன்னடத்தை சான்றிதழ். நன்னடத்தை சான்றிதழ்னால் வேறு எதுவும் இல்லை, நம்ம பற்றி இவர் நன்னடத்தை உள்ளவர், நல்ல பண்பு உள்ளவர்னு சொல்லிட்டு ரெண்டு பேர் அப்ரிஷியேட் பண்ணி சர்டிஃபிகேட் கொடுப்பாங்கல்ல, அதுதான் நன்னடத்தை சான்றிதழ், காண்டக்ட் சர்டிஃபிகேட்னு சொல்லுவாங்க. பொதுவாக ஒரு அரசு வேலையில் ஜாயின் பண்ணும்போது காண்டக்ட் சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க. அந்த காண்டக்ட் சர்டிஃபிகேட் பார்த்தீங்கன்னா கெசட் ஆஃபீஸர்கிட்ட வாங்கி கொடுப்பாங்க. கெசட் ஆஃபீஸர்னால் ஒன்றும் இல்லை, அரசிதழ் பதிவு பெற்ற அலுவலர்னு சொல்லுவாங்க. அதாவது பச்சை இங்கில் சைன் போடுறவங்க, அதாவது ஸ்கூல் ஹெச்எம்மோ காலேஜ் பிரின்ஸிபலு இல்லை வேறு எதுவும் doctor, government higher grade officer, அது மாதிரி பச்சை இங்கு போகிற கெசட் ஆஃபீஸர்கிட்ட சைன் வாங்கி அந்த காண்டக்ட் சர்டிஃபிகேட்டு ஜாப் ஜாயின் பண்ணும்போது கொடுப்பாங்க. ஆனால் அது மாதிரி இதுக்கு தேவையில்ல. இந்த எம்ஹெச் எக்ஸாமுக்கு காண்டக்ட் சர்டிஃபிகேட் எப்படின்னா, ஒரு ரெண்டு பேர்கிட்ட அவங்க கெசட் ஆஃபீஸராக இருக்க வேண்டிய தேவையில்லை. கெசட் ஆஃபீஸராகவும் இருக்கலாம், அதனால் எதுவும் பிரச்சனை இல்லை. அதாவது நம்ம வசிக்கிற இடத்துக்கு பக்கத்தில் உள்ளவங்களோ இல்லை நம்ம வேலை பார்க்குற இடத்துக்கு பக்கத்தில் உள்ளவங்களோ ஒரு ரெண்டு பொறுப்புமிக்க ஆட்கள். பொறுப்புமிக்க ஆட்கள்னால் ஒரு வேலையில் உள்ளவங்க, ரொம்ப சின்ன வயசு உள்ளவங்கள்ட்ட, சின்ன பசங்கள்ட்ட எல்லாம் வாங்கக்கூடாது. கொஞ்சம் வயசு அதிகமாக உள்ளவங்கள்ட்ட ஒரு ரெண்டு பேர்கிட்ட காண்டக்ட் சர்டிஃபிகேட் வாங்குறது. காண்டக்ட் சர்டிஃபிகேட்னா என்னென்னா, இவர் நல்ல நடத்தை நல்ல பண்பு உள்ளவர் தான் சொல்லிவிட்டு அவங்க சைன் பண்ணி கொடுக்குறது தான். அவங்களோட பேர், முகவரி, ஃபோன் நம்பர் எழுதுவாங்க. அதுதான் காண்டக்ட் certificate. காண்டக்ட் சர்டிஃபிகேட்டுக்கு சம்மந்தமாக கிளியராக எம்ஹெச் ரெக்ரூட்மெண்ட்டில் இன்ஸ்ட்ரக்ஷனில் கொடுத்துருக்காங்க. இது பார்த்திங்கன்னா சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் ஓரல் டெஸ்ட்டு அப்போ தான் தேவைப்படும். நீங்கள் ரிட்டன் எக்ஸாம் கிளியர் பண்ணி ஓரல் டெஸ்ட்டுக்கு போகும்போது ஓரல் டெஸ்ட்டு கூட தான் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் நடக்கும். அப்போ தான் இந்த காண்டக்ட் சர்டிஃபிகேட்டு ரெண்டு பேர்கிட்ட வாங்குறது தேவைப்படும். இப்போயே வாங்கி வச்சுருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் இப்போ அப்ளை பண்ணும்போது பார்த்தீங்கன்னா யார்கிட்ட ரெண்டு பேர்கிட்ட காண்டக்ட் சர்டிஃபிகேட் வாங்க போகிறீங்களோ அவங்க டீட்டெயில் கொடுக்கணும். உங்களுக்கு நன்னடத்தை சான்று யார் கொடுக்குறாங்களோ அவங்கள பற்றின டீட்டெயில் அப்ளை பண்ணும்போதே கொடுக்கணும். அதாவது அவங்க பேர், முகவரி, ஃபோன் நம்பர் அதுதான் கொடுக்கணும். அது மாதிரி யார் ரெண்டு பேர் டீட்டெயிலு நீங்கள் நன்னடத்தை சான்று கொடுக்குறதா அப்ளை பண்ணுறீங்களோ அவங்கக்கிட்ட தான் நீங்கள் ரிட்டன் டெஸ்ட்டு முடித்து கிளியர் பண்ணி ஓரல் டெஸ்ட்டு சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்கு போகும்போது அந்த ரெண்டு கான்டாக்ட் சர்டிஃபிகேட் வாங்கிட்டு போகணும். இங்கிலீஷ்லேயும் வாங்கலாம், தமிழ்லேயும் வாங்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது சம்மந்தமாக என்ன எம்ஹெச்சில் கிளியராக சொல்லியிருக்காங்கன்னா, விண்ணப்பதாரர் வாய்மொழி தேர்வு, அதாவது oral test and certificate verification அப்போ போகும்போது அந்த கான்டாக்ட் சர்டிஃபிகேட் வாங்கிட்டு போகணும். அது பார்த்திங்கன்னா நம்ம சொந்தக்காரவங்கள்ட்டையோ இல்லை குடும்பத்தில் உள்ளவங்கள்ட்டையோ வாங்கக்கூடாது. நம்மக்கிட்ட உறவு முறை இல்லாத ரெண்டு பேர்கிட்ட, தனித்தனியே ரெண்டு பேர்கிட்ட வாங்கணும். ஒரே சர்டிஃபிகேட்டில் ரெண்டு பேரெலாம் சைன் பண்ணக்கூடாது, தனித்தனியே ரெண்டு பேர்கிட்ட வாங்கணும். அது சொந்தக்காரவங்களாவோ உறவுக்காரங்களாவோ குடும்பத்தில் உள்ளவங்களாவோ இருக்கக்கூடாது. பொறுப்பான ஆளாக இருக்கணும். ஒரு வேலையில் உள்ளவங்கள்ட்ட வாங்கிக்கோங்க. குறைவான வயசு உள்ளவங்கள்ட்ட வாங்காமல் கொஞ்சம் அதிகமான வயசு உள்ளவங்கள்ட்ட வாங்கிக்கோங்க. அவர் எப்படின்னா உங்கள் வசிப்பிடத்திற்கோ இல்லை நீங்கள் வேலை பார்க்குற இடத்துக்கோ பக்கத்தில் இருக்கணும். அது மாதிரி பார்த்துக்கங்க. ப்ளஸ் அதில் பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு வருஷமோ பத்து வருஷமோ தெரியணுங்கிற மாதிரி குறிப்பிடுங்க. அதில் எத்தனை வருஷமாக உங்களை தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க நன்னடத்தை. அதில் ஒரு அஞ்சு வருஷம் பத்து வருஷம் குறையாமல் போட்டுக்கோங்க. அடுத்து பார்த்திங்கன்னா அதோடய ஃபார்மெட்டு பார்க்கலாம். சான்றிதழ் ஃபார்மெட்டு இது இங்கிலீஷ்லேயும் வாங்கிக்கலாம், இல்லை தமிழ்லேயும் வாங்கிக்கலாம். அதாவது உங்களோட பேர், அப்புறம் உங்களோட தந்தை பெயர் அல்லது கணவர் பெயர், அடுத்து என்ன முகவரியில் இருக்கிறீங்க, எத்தனை வருஷமாக உங்களை தெரியும், இந்த நோட்டிஃபிகேஷன் நம்பரில் உள்ள இந்த பணிக்கு இந்த பதவிக்கு விண்ணப்பிக்கிறீங்க, அந்த டீட்டெயில் போடணும். பேர், உங்களோட அப்பா அம்மா அப்பா அப்பா இல்லைன்னா கணவர் பேர், அடுத்து பார்த்தீங்கன்னா எந்த அட்ரஸில் இருக்கீங்க, அடுத்து எத்தனை வருஷமாக தெரியும், ஒரு அஞ்சு அல்லது பத்து வருஷம் கண்டிப்பாக போட்டுங்க. அப்புறம் ஒரு ஒரு டிஸ்ட்ரிக் அந்த நோட்டிஃபிகேஷன்லையுமே நோட்டிஃபிகேஷன் நம்பர் இருக்கும், அதை போட்டுங்க. எந்த போஸ்ட்டுக்கு விண்ணப்பிக்கிறீங்களோ அதை போட்டுங்க. அதை போட்டு சர்டிஃபிகேட் கொடுக்குறவங்க சைன் பண்ணணும். சரிங்களா? நாலு இடம் போட்டுங்க. அப்புறம் அடுத்து அந்த சர்டிஃபிகேட் கொடுக்குறாருல அவரோட பேர், இங்கே உங்கள் பேர் இல்லை, உங்களுக்கு கான்டாக்ட் சர்டிஃபிகேட் கொடுக்குறாருல, உங்களை பற்றி ஒரு நல்ல பண்பு உள்ளவர், நல்ல நடத்தை உள்ளவர் அப்படின்னு கொடுக்குறாருல, அவரோட பேர், முகவரி, ஃபோன் நம்பர் கண்டிப்பாக போட்டுங்க. இதில் சின்ன மிஸ்டேக்லாம் இருந்தால் பிரச்சனை இல்லை, உங்கள்கிட்ட சைன் வாங்கிக்கணும். ஒரு பொறுப்பான ரெண்டு பேர்கிட்ட வாங்கிக்கணும். பொதுவாக அவங்க பொய்யா எதுவும் சொல்லாமல் உண்மையாக நன்னடத்தை சான்று கொடுக்கணும். அது உங்கள் உறவுக்காரவங்களாக இல்லாமல் பார்த்தாங்க, உங்களோட வேலை பார்க்கையோ இல்லை நீங்கள் இருக்கிற இடத்துலையோ தங்கியிருக்கிற இடத்துல, அதாவது வசிப்பிடத்துக்கும் பக்கத்தில் உள்ளவங்க மாதிரி பார்த்துக்கங்க. சரிங்களா? இதுதான் நன்னடத்தை சான்றிதழ். இங்கிலீஷ்லேயும் இப்படி இருக்கும். இங்கிலீஷில் அந்த இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் இருக்குது, நீங்கள் பார்த்து கொடுத்துக்கலாம். இது ரெண்டு பேர்கிட்ட வாங்கணும், வெவ்வேறு ரெண்டு பேர்கிட்ட வாங்கணும், ரெண்டு தனித்தனி சர்டிஃபிகேட்டு. இந்த சர்டிஃபிகேட் இப்போவே அப்லோட் பண்ண தேவையில்லை. அப்ளை பண்ணும்போது அப்லோட் பண்ணணும்னு கட்டாயம் இல்லை. நீங்கள் வாங்கி வச்சுக்கலாம். அப்லோட் பண்ணதாலும் பண்ணலாம், அதுக்கான ஆப்ஷன் இருக்கும். அது கட்டாயமாக அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்காது. ஆனால் அப்ளை பண்ணும்போது ரெண்டு காண்டாக்டு உங்களை கொடுக்குற அவங்கள பற்றின டீட்டெயில் அப்லோட் பண்ணணும். அதாவது இவங்க தான் நமக்கு காண்டாக்டு சர்டிஃபிகேட் கொடுக்குறாங்க, ப்ளஸ் அவங்களோட முகவரி, ஃபோன் நம்பரு. சரிங்களா? இது ஓரல் டெஸ்ட்டு சிவிக்கு போகும்போது தேவைப்படும். இதுதான் கான்டாக்ட் சர்டிஃபிகேட்டு. பொதுவாக அரசு வேலையில் பார்த்தீங்கன்னா கெசட் ஆஃபீஸர் ஜாயின் பண்ணும்போது கெசட் ஆஃபீஸர்கிட்ட பச்சைங்களை சைன் வாங்கி கொடுப்போம். அது ஜாயின் பண்ணுற டயத்தில். அதுவும் இந்த மெட்ராஸ் ஹைகோர்ட் எக்ஸாமும் கடைசியாக ஜாயின் பண்ணும்போது தேவைப்பட்டால் அது வாங்கி கொடுத்துக்கலாம், அது பார்த்துக்கலாம். இப்போதைக்கு சிம்பிளாக இவர் நல்ல நடத்தை, இப்போ நல்ல பண்பு உள்ளவன்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரிஞ்ச பக்கத்தில் உள்ளவங்கள்ட்ட, சொந்தக்காரவங்க இல்லாமல் ஒரு ரெண்டு பேர்கிட்ட தனித்தனியாக கான்டாக்ட் சர்டிஃபிகேட் இங்கிலீஷ்லேயே தமிழ்லேயே இதில் ஃபில் பண்ணி வாங்கி வச்சுக்கோங்க. இப்போ முடிஞ்சால் அப்லோட் பண்ணுங்கள். இப்போ இப்போ வாங்காட்டி கூட பரவாயில்ல, நீங்கள் ஓரல் டெஸ்ட் இப்போ எடுத்துகிட்டு போகலாம். ஆனால் அப்ளை பண்ணும்போது கான்டாக்ட் டீட்டெயிலில் ரெண்டு பேர் போடுவீங்க. கான்டாக்ட் சர்டிஃபிகேட்டு கொடுக்குற டீட்டெயில் யார் டீட்டெயில் கொடுக்குறீங்களோ அவங்கள்ட்ட தான் நீங்கள் பிறகு சர்டிஃபிகேட் வாங்கிட்டு போகணும். இதுதான். இது சம்மந்தமாக வேறு எதுவும் டவுட்னா கேளுங்க. Okay, thank you.